அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம ஜிஎஸ்ல என்ன டெஸ்ட் பார்க்க போகிறோம்னா யூனிட் ஃபோர் ஃபுல்லாக தான்ப்பா பார்க்க போகிறோம். யூனிட் ஃபோரில் நமக்கு சிலபஸ் வைஸ் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி ஃபுல்லாக வந்து நமக்கு யூனிட் ஃபோரில் வந்து கவர் ஆகுது. இதில் சிக்ஸ்த்து டு ப்ளஸ் டூ ஃபுல்லாகவே கவர் ஆகும்ப்பா. இதில் நீங்கள் எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதிலேருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நம்ம டெலகிராமில் கொடுத்துருக்கோம், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வார டெஸ்ட்டுக்கு யூனிட் ஃபோரில் இந்தியன் பாலிட்டியில் என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், இதையெல்லாம் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகிருக்கு. அது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு பாருங்கள். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னில் சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற லெசனும், டேர்ம் டூவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற லெசன்லையுமே கவர் ஆகுது. செவன்த்தில் டேர்ம் ஒன்னில் சமத்துவம், எயித்தில் டேர்ம் டூவில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற லெசன் படிக்கணும். ப்ளஸ் நம்ம டென்த்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனும், ப்ளஸ் டூவில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனும், அரசியலமைப்பின் வளர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடிசனில் இருக்கும்பா. அது ஜஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் டூ இந்திய அரசியலமைப்பை நீங்கள் படிச்சிருங்க. இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்பில் நம்ம கவர் ஆகக்கூடிய லெசன்ப்பா நம்ம டாபிக் படி. நெக்ஸ்ட்டு tnpsc டாபிக் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்றியம், மாநிலம், யூனிய பிரதேசம், குடியுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ இந்திய அரசியலமைப்பு, ப்ளஸ் டூ புக்கில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனில் தேசிய கட்டமைப்பின் சவால்கள் அப்படிங்கிறது ப்ளஸ் டூ புக்குப்பா. அப்புறம் ப்ளஸ் டூ புக்கில் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படிங்கிற லெசன் படிக்கணும். எயித்தில் குடியுரிமையும் குடிமக்களும், ப்ளஸ் டென்த்தில் வந்து இந்திய அரசியலமைப்பு. இந்த இந்திய அரசியலமைப்பு லெசன் வந்து ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இந்திய அரசியலமைப்பில் நம்ம படிச்சிருப்போம். அப்போ நீங்கள் இந்த ஒன்றியம் மாநிலம் படிக்கும்போது அதை உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம tnpsc டாபிக் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசு அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் சொல்லியிருக்காங்க. அது நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். நைன்த்தில் மனித உரிமைகள் அப்படிங்கிற லெசனில் கவர் ஆகுதுப்பா. டென்த்தில் இந்திய அரசியலமைப்பு, லெவன்த்தில் அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி ரெண்டு அப்படிங்கிற லெசன் வந்து கவர் ஆகும். அந்த லெசனில் இந்த அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசின் நெறி நெறிமுறை காட்டும் கோட்பாடுகள் கவர் ஆகும். இந்த லெசனை நீங்கள் படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு tnpsc டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம்னு கொடுத்துருப்பாங்க. அது எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் மத்திய அரசு, ப்ளஸ் டூ புக்கில் சட்டமன்றம், ப்ளஸ் டூ புக்கில் ஆட்சித்துறை, ப்ளஸ் டூ புக்கில் இந்திய இந்தியாவில் நிர்வாக அமைப்பு அப்படிங்கிற லெசன் எல்லாமே ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம் அப்படிங்கிற டாபிக்குள்ளே உங்களுக்கு கவர் ஆகிரும்.
நெக்ஸ்ட்டு நமக்கு tnpscயில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக் நம்ம லெசன் நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்தில் மாநில அரசு, எயித்தில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, டென்த்தில் மாநில அரசு அப்படிங்கிற ஒரு லெசன் கவர் ஆகும். இந்த மூணு லெசனுமே மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம் அப்படிங்கிற லெசனில் கவர் ஆகிரும். நெக்ஸ்ட் tnpsc topic பாருங்கள். உள்ளாட்சி அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்லி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் நைன்த்து புக்கில் உள்ளாட்சி அமைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. லெவன்த்து புக்கில் உள்ளாட்சி அரசாங்கம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு லெசனுமே இந்த தலைப்பு கீழே கவர் ஆயிரும். நெக்ஸ்ட் தலைப்பு பாருங்கள். கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள் அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு டென்த்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனில் கவர் ஆகும்ப்பா. ப்ளஸ் டூவில் இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற லெசனும், லெவன்த்தில் அரசாங்கத்தின் வகைப்பாடு அப்படிங்கிற லெசனுமே கவர் ஆகும். இதை வந்து இந்த டாபிக் கீழே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல், நீதித்துறை, சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக்லாம் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் மக்களாட்சி அப்படிங்கிற லெசனும், செவன்த்தில் அரசியல் கட்சிகள், எயித்து புக்கில் நீதித்துறை அப்படிங்கிற லெசனும் கவர் ஆகும்ப்பா. நைன்த்து புக்கில் அரசாங்க அமைப்பு மற்றும் மக்களாட்சிங்கிற லெசனு, நைன்த்து புக்கில் தேசிய அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், அரசாங்கங்களின் வகைகள், இந்த லெசன் ஃபுல்லாக நைன்த்தில் கவர் ஆகும். டென்த்தில் மத்திய அரசு, மாநில அரசு அப்படிங்கிற லெசனு, ப்ளஸ் ஒன்னில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், ப்ளஸ் டூவில் இந்திய நீதித்துறை, இந்த லெசனுக்குள்ளே எல்லாமே இந்த தேர்தல், நீதித்துறை, சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிற டாபிக் கவர் ஆகும். இதில் நீங்கள் அகைன் நிறைய லெசன் வருது அப்படின்னு பார்க்காதீங்க. இப்போ இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னாலே மத்திய அரசு, மாநில அரசு அது எல்லாமே நம்ம மேலே கவர் ஆகிற டாப்பிக்கில் படிச்சிருப்போம். ப்ளஸ் இந்திய அரசியலமைப்புமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே படிச்சிருப்போம். இப்போ அடுத்தடுத்த டாபிக் நீங்கள் படிக்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் டாபிக் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கை, லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் உரிமை, தகவல் உரிமை சட்டம், பெண்களுக்கு அதிகாரமளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, மத்திய உரிமை சாசனம் அப்படிங்கிற லெசன்லாம் வந்து கொடுத்துரு அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் மனித உரிமைகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ப்ளஸ் செவன்த்து புக்கில் பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும், நைன்த்து புக்கில் மனித உரிமைகள், ப்ளஸ் டூ வணிகவியல் புத்தகத்தில் நுகர்வோரியல் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும்பா. புக்கு கிடச்சிச்சின்னா அதுவும் படிச்சிருங்க. நுகர்வோரின் உரிமைகள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள் அப்படிங்கிறது வணிகவியல் புக்கில் கவர் ஆகும். அந்த புக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா அதை ஜஸ்ட் ஒருக்க ரீட் பண்ணி பாருங்கள். அதுவுமே வந்து இந்த டாப்பிக்கில் கவர் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இதரவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற லெசனில் கவர் ஆகும். அதையும் நீங்கள் படிச்சிருங்க. இப்போ இந்த இதில் உங்களுக்கு ஊழல், ஊழல் ஊழல் தடுப்பு நடவடிக்கைங்கிறதெல்லாம் சிபிஐ, சி சிஎன் சிவிஜி அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நமக்கு நம்ம வீடியோவில் யூடியூப்பில் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவோம்ப்பா. லோக்பால், லோக் ஆயுக்தா, தனி உரிமை, தகவல் அறியும் உரிமை, மனித உரிமைகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே பாலிட்டி கண்டென்ட் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம படிக்க போகிற யூனிட் ஃபோரில் இந்த லெசன் மட்டும்தான்ப்பா கவர் ஆக போகுது. நம்ம ஸ்கூல் புக்கில் இதை மட்டும் நீங்கள் படித்தாலே நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் இதை மட்டுமே படித்து இந்த வாரம் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிருங்க. இதுதான் உங்களுக்கு யூனிட் ஃபோரில் இந்தியன் பாலிட்டியில் கவர் ஆகக்கூடிய லெசனு. கவர்மெண்ட்டுமே இந்த லெசன் தான் உங்களுக்கு இந்த சிலபஸ் படி இந்த லெசன் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்பி படிக்கலாம்ப்பா. எக்ஸ்ட்ரா கண்டென்ட் படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் இருக்கிறது நமக்கு ரொம்ப கம்மியான டைம் தான். இந்த குரூஷியல் பீரியடை ரொம்ப அழகாக ஜென்யூனாக யூஸ் பண்ணிக்க பாருங்கள். எல்லாத்தையும் படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எதை நம்ம டாப்பிக்கில் கவர் ஆகுது, எதை படிக்கணும், எதை வேணாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நிறைய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டால் தான் அடுத்தடுத்து நமக்கு நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வாரம் மூணு டெஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி உங்களை க்ரோத் பண்ணிக்க பாருங்கள். ஓகேங்களா? டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின் எல்லாமே நம்ம டெலகிராமில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூனிட் ஃபோருக்கு இந்தியன் பாலிட்டியில் இந்த லெசனை பார்த்து இந்த வாரம் ரெடி ஆகிக்கோங்க. அடுத்த வாரம் லெசனை அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you.